என்று கேட்கின்றாய்.
ஆமா.
என்னுடைய நாடுதான் கல்வி நாடு.
ஆ
கல்வி நாட்டை ஆண்டுமையான வெத்தநாயனுக்கு குண்டச்சம்மனுக்கு பிறந்தவர்கள்.
ஆ
தேவா,
ஆ
இங்கு எதற்காக வந்தேன்?
அவனை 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 பின்னாடி வந்து வர சொல்லு.
எதற்காக வந்தீங்க?
உங்களுடைய இடத்திலே
இதோ இந்த இவனை கூப்பிடுயா.
ஆ
அந்த வன்னிய மரம் இருக்கிறதாம்.
டேய்,
ஆ
அந்த வன்னிய மரத்தை பிடுங்கி சென்று என்
ஆ
பின்னாடி பின்னாடி வந்து வா, பின்னாடி வந்து.
அன்னையாருக்கு அங்காள பரமேஸ்வரிக்கு கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்ய போகின்றேன்.
ஆ ஆ ஆ
வன்னிய மரத்தை எடுத்து சென்று அங்கே செப்பு நாட்டி கும்பாபிஷேகம் செய்ய போகின்றேன்.
ஆ ஆ ஆ என்ன அறியாம எடுத்துட்டு போயிட முடியுமா?
அதனால அதனால வன்னிய மரம் எடுத்து
நான் ஒரு ஆள் இல்லை எடுத்துட்டு போக முடியும். அப்படியே நின்று கிடக்குறேன். மச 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 மச. நான் ஒரு ஆள் இருந்தாதான் எடுத்துட்டு போக முடியும். ஐயா அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் விடுங்க,
<laughs>
அதை விடுங்க, அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்புறம் பாத்துக்கலாம். ஐயா சேர்றா, உன்னை சேராமல் நான் இங்க விடுவேனா?
யாரு
இந்த செல்வியால பூர்வம் செல்வேனா? உன்னை சேராமல், உன்னை சேராமல், உன்னை சேராமல், உன்னை சேராமல் நான் இங்கு விடுவேனா? இந்த செல்வியால பூர்வம் செல்வேனா?
உன்னை சேராமல் நான் இங்கே விடுவேனோ?
இந்த செல்வியால வாங்க வாங்க.
இந்த செல்வியா அம்மா அம்மா
என்னடா
அம்மா நீ எட்டே
அவருக்கு தீட்டு பத்து போச்சு.
என்னடா டேய் பாருடா, தாங்கலடா, தாங்கலடா.
அம்மா என்னை தொடாதே. நீ எட்டே நில்லோ, என் கிட்ட வர வேண்டாம், என் கிட்ட வர வேண்டாம்.
தாங்க.
அம்மா அம்மா, எனக்கு தாயாகவும் உன்னை என்னுடைய தாய் போல் நினைக்கின்றேன்.
ஏ பாலு, இங்க வாடா.
என்ன
தாய் போல நினைக்கிறான், வாடி போட்டு கூப்பிட மாட்டேங்கிறாரு. பாரு, அம்மான்னு சொல்றாடா என்ன. இவ்வளவு அழகான ஆம்பளை நான் பார்த்ததே இல்லடா, நான் பார்த்ததே இல்ல.
எப்படி சேர்த்து வைடா.
எம்மா நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க பாக்குறது.
டேய் பாடு, டேய் பாடு, உன் பக்க உன் தங்கச்சி பக்கத்து வீட்டுக்காரன் கூட்டி வச்ச
நம்ம நம்ம
அதே
அது மாதிரி எப்படின்னா லைன் பண்ணி விடு.
நம்ம லலிதா நம்ம லலிதாவை கூட்டி வச்சு பாரு.
டேய், உன் தங்கச்சி எப்படி பரியார யூத்துன்னு போனாலும் அது போல என்ன கூட்டு வைடா. டேய்,
உன் ஊர்ல கருமந்திரம் நடக்கிறதுக்கு என் தங்கச்சி பயிர்
என் வீட்டுல கருமாதிரி நடக்கணும். ஐயோ அழகா இருக்கார, பேரு பேரு சொல்றேன் என்ன வந்து
போய் தான் ஓய்ச்சி.
அப்படி கிடையாது, என்னுடைய தாய் போல் நினைக்கின்றேன்.
யாரு
அதனால எனக்கு அந்த ஆசை கிடையாது, என்னை விட்டுவிடு.
பாறாண்டா.
இதோட இது பாக்குறதோட அவங்க அம்மா மூஞ்சி பார்த்தா இன்னும் ரெண்டு ஆசை வரும்.
அழகா அழகா அப்பேற்பட்ட அழகு எங்க அம்மாடா. எங்க அம்மா என்ன தெரிஞ்சா கூட்டுன்னு வச்சுக்கோ.
அப்பா சூத்துல
தேவாரம் தேவாரம் வா வா வா.
ஏங்க இங்க வாங்க.
அம்மா,
இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு இதோ கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்வதற்காக அந்த வன்னிய மரம் தேவைப்படுகிறது.
இந்த வன்னி மரம் உங்களுக்கு வேணும்.
ஆமா,
அது அப்புறம் இருக்கட்டும். வாங்க, இங்க வாங்க.
வன்னிய மரம் அப்புறம் இருக்கட்டும்.
இந்த மரத்தை பாரு.
பாரா
ஏன்னா என்ன ஒரு பாக்கு அடிக்கணும் நான் வந்து
இந்த மரத்துக்கு
உன்னை நான் சேர வேண்டும், உன்னை திருமணம் செய்ய வேண்டும்.
ஆமா, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கங்க.
அப்படிதானே?
ஆமா.
அப்படியா இருந்தால் அது அன்னையாருக்கு முடியான எங்க அம்மாவுக்கு சத்தியம் செய்து கொடுத்தபார் அந்த சத்தியத்தை நிறைவேற்றி விட்டு பிறகு வந்து உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன்.
ஆ ஆ என்னவென்று? ஆ ஆ இருக்கட்டும் தம்பி, இருக்கட்டும் இருக்கட்டும்
உனக்கு சம்மதமா?
டேய் பாலு, டேய் பாலு, ஆம்பளை எப்படியுமே நம்ப முடியாது.
இருக்கட்டும்டா. வருவாரு வருவாரு. ஓ,
நான் என்ன சொல்றேன்,
ஆ வேலை முடிச்சிருவான்.
இப்படி சொன்னா எத்தனை பேர் வந்து ஏமாத்திட்டு போவாங்க.
இவன் டோக்கருக்கா டோக்கருக்கா கொடுத்துருவாங்க.
ஆமா, இந்த ஊர்ல எவ்வளவு பேர் இருக்காங்க, அதான் நான் நம்ப மாட்டேன்.
நீ முன்ன சத்தியம் வாங்கணும்.
ஏமா
அதனால என்ன பண்ணுவோம்?
முதல்ல நம்ம ஏட்டுல சத்தி நம்ம ஏட்டுல சத்தியம் வாங்க.
ஏமா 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 முதல்ல ஒரு கல்யாணம் ஆனவரா கல்யாணம் ஆகாதவரா எதுவும் தெரியாம நீ பண்ண.
ஆ அதுக்கு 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 அதுக்கு
நான் கேக்குறேன், நீ போடி. ஐயா கண்ணி கழிந்தவரா கல்யாண மணவரா கல்யாண மணவரா கட்டழகி எந்தனுக்கு நித்தமா எடுத்துரைக்கு.
நான் யார் இவன்? ஜப்ப சுத்தி.
கண்ணி கழித்தவரா கல்யாணம் ஆனவரா கல்யாணம் ஆனவரா
கண்ணி கழிந்தவரா கல்யாண மணவரா கல்யாண மணவரா கட்டழகி எந்தனுக்கு. ஐயா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அம்மா,
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அம்மா அம்மான்னு கூப்பிடுறாரு பாறாண்டா. ஏய் பொட்டை கம்யூனிட்டி வாடாங்க.
எனக்கு திருமணம் நடந்து விட்டுதா அப்படி என்று கேட்கின்ற.
ஆமாங்க.
எனக்கு திருமணம் செய்யவில்லை அம்மா, இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகல.
கல்யாணம் ஆகலடா, கல்யாணம் ஆகல, கல்யாணம்
கல்யாணம்
டேய் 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 டேய்
கல்யாணம் ஆகலடா, கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகல அந்த பையா
என்ன குதி குதிக்கிறா பாரியாவ?
டேய் டேய்
கட்டியே போச்சு.
இவளே குதி குதிக்கிறானா? உண்மையான அருணாச்சி அம்மா குதி குதிச்சிருப்பா.
கல்யாணம் ஆகல அந்த பையன், கல்யாணம் ஆகலையா?
ஆ
அதனால உங்களுக்கு வன்னி மரம் வேணுமா?
இந்த மாதிரி காலம் அம்மா எனக்கு
என்ன என்ன என்ன
எங்க அப்பா வராரா, எங்க அம்மா ரெண்டு பேரும் வராங்கடா பையன்.
என்ன ஏய்
ஐ குடிகாரி,
என்னடி ஜாக்கி எத்தனை வந்தனா என்னடி
கையற
இப்படி அது கேட்டது.
ஐயா எங்க அப்பா அம்மாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு.
ஏய் உங்க அம்மா
சுத்தமான குடிகார குடும்பத்துல வந்து
அப்பேற்பட்ட குடும்பத்துல எவ்வளவு அழகான பொண்ணு பார்த்துக்கிறேன், பணக்காரமா வந்துடும்.
அம்மா அது என்னிடத்தில் கொடுங்க.
ஏய் என்ன
ஓ
யாரா என் முருகன்?
ஆய், நீ யாரா? நீ நீ நான் யார்?
ஏய் யாரா? ஆ
உன் அம்மா தாய், நீ ஆள் யார்?
நான் என் பண்ற நாங்க நீ யாராங்க?
நீ பண்ணில நீ
என் பட்டன்ற வாழ்றான்ல இருக்கா?
என் பொண்ணுகிட்ட எங்க
உன் பட்டணத்தில் இருக்கிற தாய் இந்த வன்னிய மரத்தை எடுத்து செல்வதற்காக வந்திருக்க.
ஆமா. பட்டால் பட்டாலுமே அம்மான யாரு மருந்து யாரு ஏய் என்னன்னு சொல்ற? கேக்குற என்ன சொல்ற? நம்மட்டு மாத்த அவன் போனா நீ கம்மியாக்குற.
தாய், அப்படி விட முடியாதா?
ஆமாடா.
குடிக்க அமர் பார்க்கலாமா?
இல்ல இல்ல
அட கடமையில் எடுத்தான் கல்விகாத்தான்.
வாருங்கள் தான்
அட பாவி, அட பாவி சண்டாளா, என் புருஷனை ஓய்ச்சிட்டியாடா கைத, நீ உருப்படியாடா?
நீ வாயா நீ. அம்மா நீங்க யாரம்மா?
நான் தான் அவருடைய மனைவி வீரவள்ளி.
உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கிற போறியா இல்ல என் கூட சண்டை செய்ய முடியா? சண்டை தான்.
என் கணவன் இழந்த பிறகு நான் எப்படிடா போவது?
சண்டையா
நீ எப்படி போறது அவன்கிட்ட கேளு.
உனக்கு என்ன சண்டையா?
அம்மா
என் கணவன் எழுந்துட்டேன் நான். ஐயோ எங்கேயோ நான் போய் எங்கேயோ காணா காணா காணங்க
சண்டையா உனக்கு எனக்கு அம்மா?
காணுங்க போமா.
உனக்கு எனக்கு சண்டையா? அவன் கூப்பிடுறான் பாரு.
நீ எப்படி போகணும்னா எங்கேயும் போக தேவையில்ல.
ஆ ஆ ஆ
அவன் வீட்டுக்காரர் செத்துட்டாரா, நீ அப்படியே முண்டிச்சா காணத்துக்கு போ.
ஏய் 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 அப்படி
நம்மள முன்னுக்கு போகணும்.
அம்மா இப்ப இவனுக்கு
ஆம்பளை முன்னுக்கு தானே.
ஏய் மொத்தம் சரி விடு. அவளுக்கு மொட்டை அடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அடித்து விட்டு அவள் போனால் போகிறாள்.
ஆ ஆமா ஆ
அம்மா அருணாச்சி,
ஐயா, எங்க அப்பா அம்மா வந்தாங்க, என்ன பண்ணீங்க? எங்க அப்பா அம்மா என்ன பண்ணீங்க?
அம்மா உன்னுடைய தந்தை வந்தார், என்னை அடியோதனமாக அடித்தார்.
ஆ ஆ
நான் கோபத்தில் என்னுடைய கரத்தில் இருக்கும்படியான வாளாயத்தை எடுத்து அடித்த உடனே அவர் உயிர் பிரிந்து விட்டது.
ஐயோ அப்பா, ஐயோ அம்மா, என் பாலு, எங்க அப்பா அம்மா செத்துட்டாங்களாடா. ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்னடா பண்ணுவதுக்கு மேல எனக்கு யாருடா சோன பாலு?
அப்பா அம்மா போன பிறகு நம்மளுக்கு தேவை ஆளு தான் போகணும் ஏறு ஓடுறதுக்கு.
எவ்வளோ போய் அப்பா அம்மா தானே மொத முக்கியம். நான் எப்படிடா இருப்பது? ஐயா, என்ன எங்க அப்பா அம்மா மடிச்சிட்டுங்க, எனக்கு இதுக்கு மேல ஆதரவு யாருங்க?
அம்மா உனக்கு ஆதரவு யார் என்று கேட்கிறேன்.
ஆமா.
ஆமா
எங்க அப்பா அம்மா தானே எனக்கு இவ்வளவு நாள் ஆதரவா இருந்தாங்க.
ஆமா ஆமாங்க,
என்னுடைய தந்தை தாயும் இறந்து விட்டார்களே, எனக்கு என்று யாருமே இல்லை என்று அறிகின்றாய்.
யாருமே இல்லைங்க.
நீ யாதொன்றுக்கும் எஞ்ச வேண்டாம்.
ஆ
இந்த வன்னிய மரத்தை நான் எடுத்துச் சென்று அந்த கோவில் நட்டு கும்பாபிஷேகம் செய்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
செய்த பிறகு உனக்கும் எனக்கும் திருமணம்.
அது நீங்க சத்தியமா நான் ஒத்துக்கிறேங்க.
இந்த ஆகாயவாணி பூமாதேவி சாட்சியாக இங்கு அமர்ந்திருக்கும்படியான தேவர் மூவர் யாவற்றமாக பார்க்க நான் வன்னிய மரத்தை சென்று கும்பாபிஷேகம் செய்து முடித்த உடனே உன்னை திருமணம் செய்துகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சரி இருக்கட்டும்.
ஆகட்டும்.
ஆ
சரி, நான் வன்னி மரத்தில் செல்லலாமா?
அது போய் வாங்க, போய் வாங்க.
போகலாமா? இதோ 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 இங்க பார்த்தனியா? யாரும் இங்க வச்சதே?
ஏங்க?